வழியாக சின்னத்தை அறிவித்த சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு. அதை நீங்கள் இப்போ பார்த்துட்டீங்க. என்னதான் இந்த நிகழ்வு நமக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை அப்படிங்கிறதாலேயே பல தம்பிகள் வந்து சுய ஒழுக்கத்தோட அண்ணன்கிட்டேருந்து வர வரைக்கும் இதை கண்டிப்பாக நம்ம வந்து பதிவு செய்யக்கூடாதுன்ட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா லோகோ மாற்றலை அப்படின்னு எக்கச்சக்க பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. 1 2 கிடையாது. இந்த சில நாட்களாக ஒரு வாரத்தில் மட்டும் எனக்கு தெரிந்து ஒரு 1000 பின்னூட்டங்களுக்கு மேலே நான் பார்த்துட்டேன். தயவு செஞ்சு நீங்கள் மாற்றுங்க, உங்களையும் வந்து அந்த திராவிடர்களின் கைக்கூலியாக தான் பார்க்க தோணுது அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருக்குமே கோபம் உச்சத்தில் இருந்தது. ஸோ ஒரு வழியாக உங்களுக்கு மாற்ற போகிறேன் அப்படிங்கிறதையும் நான் இன்றைக்கி சொல்லிடுறேன். இன்றையோடு மாற்றி விடுவேன். நான் சீமானுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர முறை காத்துட்ருக்கணுன்றது மட்டும்தான் என்னுடைய நோக்கமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நிச்சயமாக இன்று இரவுக்குள்ளே நான் மாற்றிட்டு நான் வந்து வேறு சின்னத்தை வச்சிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ மைக்கே அப்படியே நம்ம வைக்கலாம் அப்படின்னு யோசித்தாலும் கூட அது வந்து நம்மளுடைய வெல்வான் விவசாயிங்கிற அந்த பெயருக்கு ஏற்றதாக இருக்காது. அதனால் சற்று மாற்றி வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நிறைய பேர் காத்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் முடிவு வந்த மாதிரியான இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க. அதே நேரம் யாரும் மறக்கக்கூடாத ஒரு விஷயத்தையும் சேர்த்து பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு சின்னம், இந்த சின்னத்தை கண்டே பயப்பட அந்த அளவுக்கு தமிழ் தேசியம் வளர்ந்துருக்குங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். முன்பு மாதிரி கிடையாது. எதிர்ச்சிய போக்கில் நம்ம என்ன வேணால் பேசிவிட்டு போயிடலாம் அப்படின்லாம் இல்லை. இன்றைக்கு சீமான் தான் ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவராக தமிழ்நாட்டில் பிரதிபலிச்சிருக்காரு. அவரை எதிர்க்க துணிவில்லாமல் பக்கத்து மாநிலத்திலேருந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து ஏதாவது செய்து ஏமாற்றி விடலாம்ங்கிற அளவுக்கு செய்துக்கிட்டு இருக்காங்க அவர்கள். இப்போ ஒரு ஆளை வச்சு சின்னத்தை பிடுங்கினாங்களே, அந்த பக்கிங்க இந்த போட்டியில் நிற்கவே இல்லை, மொத்தமாக விலகி இருக்காங்க. ஆனால் 40 தொகுதியில் நாங்கள் நிற்க வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டலாம் ஒரு அதே பத்திரிக்கை, இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இருக்க அதே பத்திரிகை மன்றத்திலே வந்து அவர்களும் பேசின விஷயம் குறிப்பிடத்தக்கது. அதனால் ஒரு திராவிடமும் ஆரியமும் சேர்ந்து ஒரு தமிழன் வந்து மேலோங்கி வந்தால் எந்த அளவுக்கு எதிர்ப்பார்கள் அப்படிங்கிறத இதன் மூலயமாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, ஒரு வழியாக சின்னம் கிடைத்தது. இப்போத்துலேருந்து இன்றைய இரவுக்குள்ளே எல்லாரும் பண்ணுற சேட்டைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எங்கே திரும்பினாலும் நம்ம பார்க்குற இடம்ல மைக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இறங்கி சம்பவம் பண்ணுங்கள். ஸோ அதிகாரப்பூர்வமாக வந்துடுச்சு, இறங்கி விளையாடுங்க அப்படிங்கிறத இந்த காணொலி முடிவில் நான் சொல்லி நிறைவேற்றிக்கிறேன். அண்ட் நிச்சயமாக நானும் என்னுடைய அந்த லோகோவை நான் மாற்றிடுறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அண்டு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி.